Tamil astro சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். பூஜை அறை மேற்கு திசையை பார்த்து வைக்கலாமா? இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். tamil astro சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. tamil astro சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். பூஜை அறை மேற்கு திசையை பார்த்து வைக்கலாமா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறையும் சரியான திசையில் அமைஞ்சதுன்னா அந்த அறையினுடைய செயல்பாடு நமக்கு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது மாதிரி பூஜை அறை அப்படிங்கிறது நம்ம கடவுள் இடம் சேர்க்கக்கூடிய இடம் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இடம் நமக்கு சரியான திசையில் அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மன நிம்மதி சந்தோஷங்கிறது எப்போதுமே நிலைச்சி இருக்குங்க. இந்த பூஜை அறை என்பது வீட்டில் நிகழக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதனால பூஜை அறை அப்படிங்கிறது கிழக்க பார்த்து அமைச்சா ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதுலேயுமே தென்கிழக்கு பகுதியில பூஜை அறை அமைக்கிறது மிகப்பெரிய நேர்மறை ஆற்றலை கொடுக்குங்க. எங்களுக்கு அந்த சைடில் ரூம் இல்லை, ஆனால் இடம் இருக்குது அப்படின்னா கூட இப்போலாம் ரெடிமேடாக பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு மரத்தாலான பூஜை ரூம் மாட்டம் பீரோ மாட்டம் விற்கிறாங்க. அதை கூட நீங்கள் வாங்கி அந்த இடத்துல இந்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் வச்சு பூஜை அறையாக யூஸ் பண்ணலாம். தவறு எதுவும் கிடையாது. இதுக்குமே பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இப்படி பயன்படுத்தினா கூட பலன்கள் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள tamil astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.